தந்தை இந்து முதல் தலைவர் பா தானிலிங்க விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் இந்திய கணினி கல்வியில் புரட்சி பிதாமகன் பத்ம பூஷன் சிவநடார் அவர்களுக்கு அவரது சேவையை பாராட்டு வகையில் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலியுறுத்தி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கொச்சின் சப் மாகாணத்தில் எதிர்கட்சி தலைவராக மூன்று ஆண்டுகள் இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாகர்கோயில் நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி அஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் வங்கி இந்தியாவிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர் அறுபத்தி நாலுல வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் அதன் பிறகு காலகட்டங்களில் மண்டைக்காடு கலவர் வரும்போது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களையே நேரடியாக பார்த்து கேள்வி கேட்டவர் எம்ஜிஆர் அவர்களே சட்டத்தை பதிவு செஞ்சிருக்காங்க மேலும் இந்து இந்து முன்னனுடைய முதல் தலைவர் இந்துக்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர் சமூக பிரச்சினைக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர்களை திரட்டி போராடிய தலைவர் மாநிலத்தில் சிவசேனா அமைப்பினர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்ட போது தேசிய மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக ரெண்டு பேர் கலந்துகிட்டாங்க ஒருத்தர் வந்து ஐயா இன்னொருவர் வந்து பால் தாக்கரே அந்த நிகழ்வில் தமிழர்கள் தேசியவாதிகள் தமிழர்களை வந்து நீங்கள் அரவணைத்து செல்ல வேண்டும் தமிழர் தமிழர்களுக்கு எதிராக எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பால் தாக்கரே அவர்களும் நேரடியாக கோரிக்கை வைத்து தமிழர்களுடைய தேசப்பற்றை கொண்டு வந்தவர் இப்படி பல்வேறு சிறப்புகளுடைய ஐயா தானிலிங்கனார் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஏரல்ல பொதுக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது என்னுடைய உயிர் என்னும் சற்று நேரத்தில் பிரிய போகிறது என்னுடைய சீட்டை சித்திரகுப்தன் தேடி கொண்டிருக்கிறான் அதற்கு முன்னாடி நான் சில விஷயங்களை சொல்றேன் பேசிட்டு இருக்கும் போதே உயிரை விட்ட ஒரு தெய்வீக திருமகனார் அவருடைய சேவையை போற்று விதத்தில் அவர் செய்த சாதனைகளுக்கு உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் விதத்தில் மத்திய மாநில அரசுகள் குறிப்பாக மத்திய அரசு ஐயா அரசிலிங்க நாடார் அவர்களுக்கு இந்துக்களின் தந்தை தானிலிங்கு நாடார் அவர்களுக்கு நாட்டின் உயரிய பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல இந்தியாவின் கணினி கல்வியின் பிதாமகன் சிவநாடார் பத்மவிபேஷன் சிவநாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் சொல்றோம் சிவநாடார் வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில இந்தியாவில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியவர் ஹசிசிஎல் என்கிற கம்பெனியை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளார் அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டங்களில் ஐபிஎம் என்கின்ற உலகின் மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனி வந்து இந்தியாவில் கனடி கல்வியை கற்றவர்கள் யாரும் இல்லை அதனால இங்க வந்து நம்ம வந்து கம்பெனி நடத்த முடியாது வெளியேறியது அந்த காலகட்டத்தில் தெரிஞ்சிருக்கும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற கல்வி நிறுவனத்தை உருவாக்கி இந்தியாவில் அதிக அளவிற்கு மாணவர்கள் கல்வி கற்க கணினி கல்வி கற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் லட்சக்கணக்கான கணனி ஒரு நாளைக்கு கல்வி மற்றும் பொது சேவைக்கு உலக அளவில் ஒரு நாளைக்கு ஏழு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவு செய்யக்கூடிய ஒரு தமிழர் அவரை அவருடைய சாதனையை போற்று விதத்தில் பல்வேறு விருதுகள் பெற்றிருந்தாலும் இந்திய அரசு ஏற்கனவே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மூன்றாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது கொடுத்திருந்தாலும் கூட அவருடைய சேவைகளை பாராட்டு விதத்தில் இந்தியாவுடைய கணினி கல்வியினுடைய புரட்சி நாயகனாக அவர் இருக்கிறது காரணத்தினாலும் உலகளவில் கொடைவழலாக இருக்கிறத காரணமாலும் ஆன்மீகத்தில் கோயில் நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் நன்களை கொடுத்த இது போன்ற சேவைகளுக்கு காரணமாக தமிழ்நாடு அரசு ஐயா சிவநாதவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் குறிப்பாக சட்டசபையில இருவருக்கும் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் மத்திய அரசிடம் இந்த கோரிக்கையை கொண்டு சென்று தானிலிங்க நாடார் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் பாரத ரத்னா வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும் பாரத ரத்னா விருதை பெறுவதற்கு இரண்டு பேரும் தகுதியான தலை சிறந்த தமிழர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழர் மக்களும் எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசு கொண்டு சென்று அவர்கள் அவருக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க நிறைய வாட்டி அவர் சிறைக்கும் போயிருக்காரு இல்ல ஐயா வந்து இந்து முன்னனுடைய முதல் தலைவராக இருந்திருக்காரு இந்து மக்களோட அதான் சொல்றேன் இந்து மக்களோடைய வளர்ச்சிக்காகவும் பல்வேறு விஷயங்களுக்காக அவர் போராடி இருக்கிறார் அந்த அடிப்படையில் அவர் சிறைக்கு சென்றிருக்காரு அவர் எந்த மதத்திற்கும் எதிரானவர் கிடையாது அதே சமயத்துல இந்து மக்கள் மீது அவர் வந்து ஒரு தீராத பற்றும் பாசம் இருந்த காரணத்தில இந்துக்களுக்காக அவர் போராடினார் அந்த போராடுறதுக்கு போராடுறது எல்லா உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும் மண்டைக்காட்டு கழகத்தில் அவருடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் தமிழ் தமிழ்நாடு நாடார் சங்கம் வந்து அமைப்புல வந்து அமைப்பு சங்கங்கள் இருக்கு நீங்க ஆரம்பிச்சு இந்த நாடா சமுதாயத்துக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு உயர்த்ததுக்கு என்னென்ன எங்க சங்கத்தை பொறுத்தளவுக்கு வரலாற்று ரீதியான நாடா சமுதாயத்தின் மீது உள்ள தாக்குதல்களை நாங்க வந்து ஆதாரப்பூர்வமாக சரி செய்யக்கூடிய விஷயத்துக்கு செஞ்சுட்டு இருக்கோம் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சமீபத்தில் தேசிய தலைவர் ஒரு பலம் வந்துச்சு அந்த படத்துல ஐந்து காட்சிகள் வந்து பிரதமர் காமராஜரை பற்றி தவறாக வைக்கப்பட்டிருந்தது அதை எதிர்த்து நாங்கள் அறிக்கை கொடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே சிபிஎஸ்சி போராட்டமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டில் வந்து வால்மார்க் நிறுவனம் வந்ததாக இருக்கட்டும் இப்படி நிறைய போராட்டங்களை முன்னெடுத்தது தமிழ்நாடு நல சங்கம் அது இல்லாம இரட்டை ரயில் பாதை வந்து கன்னியாகுமரி வரையும் போடணும்னு சொல்லி நாங்க போராடி இருக்கோம் பொதுவான விஷயங்கள் நிறைய விஷயத்துக்கு போராடி இருக்கோம் நாடார்கள் சங்கமாக இருந்தாலும் தமிழர்கள் தமிழ்நாடு நல சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் நாங்க மக்களோடு மக்களாக என்று போராடக்கூடிய ஒரு அமைப்பு அந்த வகையில நாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியதுக்கு தான் நம்ம அப்பு உருவாக்கியிருக்கோம் தமிழ் யாருதான் மாநாட்சங்கம் சங்கமா இருக்குமா இல்ல அடுத்ததா அரசியல் கட்சியா மாறுது பாட்டு வராங்க அரசியல் கட்சியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது போக போக தான் தெரியும் எப்போதுமே ஆத்திக்குலா பக்கம் நீங்க வந்து நிறைய குரல் கொடுத்துருக்கீங்க இந்த தடவை வந்து இப்போ தேர்ந்தெடுப்பு இந்த மாதிரியான பொருள் தேர்தலுக்கு என்ன நாள்கள் இருக்கிறது எங்களை பொறுத்தளவுக்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதாவது நாடார் மக்கள் தொகை அடிப்படையில் நாடார்களுக்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்க வேண்டும் அப்படி வழங்கக்கூடிய அரசியல் கட்சிகள் திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி அல்லது எந்த நடிகர் விஜயோட கட்சியா இருந்தாலும் சரி நாம் தமிழராக இருந்தாலும் எந்த கட்சி எங்களுக்கு உரிய பிரதேசத்தை வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் திமுக அப்பா இருக்காரு ம் அதானே எங்களை பொறுத்தளவுக்கு கனிமொழியை வந்து நீங்க எப்படி நாடார் சொல்றீங்க தெரியல எங்களை பொறுத்தளவுக்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் நாடார்கள் உடைய அதாவது அம்பா கம்சில் அறிக்கிறபடி தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய சமுதாயம் நாடார் சமுதாயம் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஐயாயிரம் ஓட்டு இருந்து ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம் அந்த சமுதாயத்துக்குள்ள பிரதித்துவம் பதினஞ்சு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டாம் ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்காங்க அப்போ எங்களுக்கு யார் அதிகமாக வாய்ப்பு கொடுக்குறாங்களோ நாடார்களுக்கு யார் உரிய மரியாதையை கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நாங்கள் ஆதரித்து பிரச்சாரம் பண்ணதாக இருக்கட்டும் எங்களுக்குள்ள பிரதித்துவம் கொடுக்குறாங்களோ அதை நம்ம செய்ய முடியும் திமுகவுக்கு ஆதரவு அதிமுக ஆதரவுன்றதெல்லாம் கிடையாது

ரேஷன் கடைகளையும் விற்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சோம் அந்த கோரிக்கையை அவர் உடனடியாக ஏற்றுக்கிட்டு அதை அமல்படுத்தினாரு திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு சில மாதங்கள்லயே கருப்பட்டிய ரேஷன் கடையில் விற்கிறத வந்து தவிர்த்துக்காங்க ஒண்ணு இன்னைக்கு வந்து தமிழா இந்தியாவில பாராளுமன்றத்துல ஒரு பெரிய கட்சியா இருக்கிறது திமுக ஆனா திமுகவுல நாடாளு சமுதாயத்துக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடார் யாருமே திமுகல கிடையாது குறிப்பாக ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட கிடையாது போன தேர்தல் ராஜ்யசபா தேர்தல் நடக்கும்போது எங்களுடைய கோரிக்கை என்பது நாடார்களுக்கு ஒரு பிரிதித்துவம் கொடுங்கள் நாடார் தொகுதியான தூத்துக்குடியை நீங்கள் அபகரித்து விட்டீர்கள் ஆனால் நாடார்களுக்குரிய பிரிவினை ஆட்சி கொடுங்க நாங்கள் கேட்டோம் அதை செய்யலை ஆனால் அதிமுக ரெண்டே ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கும்போது ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் ஐயா இன்பதர் அவர்களுக்கு பழனிசாமி ஐயா அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் வழங்கினார்கள் அப்போ நாடாளுக்குரிய பிரதிநிதித்துவத்தை யார் கொடுக்கிறாங்களோ நாங்க பாத்துக்கிட்டே இருக்கோம் வர்ற தேர்தல்ல அதிக அளவுல எங்களுக்கு யாரு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அவங்கள நாங்க ஆதரிப்போம் சார் இப்ப தேர்தலில் அதிமுக திமுக ஆதரவு தெரிவித்து அம்பப்பட்டிருக்கோம் உங்களோட நாடார சமூகத்திலே பணகாட்டு படை கட்சி பெருந்தலைவர் மக்கள் கட்சி இருக்கு நீங்க சங்கமா இருக்கீங்க இதுல உங்க சமுதாயத்தை சார்ந்த கட்சிகளுக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா இல்ல அதை வச்சு திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா எங்களை பொறுத்தளவுக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் நாடார் தொகுதியில நாடார்கள் மட்டும் நின்றால் நாடார்களை தான் ஆதரிப்போம் உதாரணத்துக்கு பெருந்தவர் மக்கள் கட்சி பெரம்பூர்ல நின்றாங்க நூறு சதவீதம் நாங்க அவங்களை ஆதரிப்போம் அதே சமயத்துல ஒரே தொகுதியில நாலு நாடார் போட்டியிடும்போது போது யாரையும் ஆதரிக்க முடியாது ஏன்னா எல்லாருமே நாடார்கள் எல்லாருமே எங்க உறவினர்கள் அடிப்படையில அப்போ வந்து அந்த டைம்ல நம்ம என்ன முடிவு பண்றமோ அதுதானே நம்ம மக்களுக்கு என்ன சேவை வருகை சேவை செய்யக்கூடிய அளவுக்கு யார் இருக்காங்களோ அதை பார்த்து நாங்க முடிவெடுப்போம் இப்ப வந்து விஜய் வந்திருக்காரு நாடக நடிகர் காமராஜர் அவர்களே கொள்கை தலைவராக வைத்திருந்தாரு காமராஜர் பிறந்த நாளுக்கும் அல்லது நினைவு நாளுக்கும் அவர் வந்து நேரடியா வந்து ஒரு மலரஞ்சலி செலுத்தினாரா இல்ல ஒரு வணக்கம் செலுத்தினாரா அப்படின்னு பார்த்தா எதுவும் கிடையாது சும்மா பேருக்கு மட்டும் தலைவர் படத்தை வச்சிருக்கார தவிர மற்ற தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட காமராஜருக்கு கொடுக்கல அவரது காமராஜர் படத்தை பயன்படுத்துறது ஒரு வாக்கு வங்கி ஆகுதாங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு நேர்மையான தூய்மையான ஆட்சி தந்தவர் தமிழகத்தில் முப்பது ஆண்டுகளை பொருட்கள் ஆட்சி கொடுத்தவர் இந்தியாவில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர் அப்படி பல பெருமைகளுக்கு சொந்தக்காரருடைய போட்டாவை வைத்துக் கொண்டு அவருடைய நினைவு நாளுக்கு கூட ஒரு மலி மலனஞ்சலி செலுத்தாத கட்சியுடைய தலைவர் தான் யாரு நடிகர் விஜய் அவர்கள் அதனால அவர் போகும் அவர் என்ன தெரியும் அதாவது இது எப்படி செய்வார் சின்ன திருவருவச்சில இருக்கு ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் பிறந்த நாள் நினைவு நாள் தவறாம கலந்து கொள்றார்கள் ஆனால் தமிழ்நாட்டிலோட ஒரு முக்கியமான தலைவர் பெருந்தவர் காமராஜருக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதுவரைக்கும் வரவே இல்லை ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு அதை அவங்க எல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன செய்ய போறான்னு தெரியல நேற்று கூட ஐயா தியாகி சங்கரலிங்க நாடார் அவர்களுடைய பேரை வைக்கிறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு தியாகி சங்கர்லிங்கனார் என்று சங்கரலிங்க நாடார் அவர் கையெழுத்து ஜிடி நாயுடுங்கிற பேரை மட்டும் இவங்க பயன்படுத்துவாங்க அவங்க சமுதாயம் அதாவது அவங்க மாநிலத்தை சேர்ந்தவர் தெலுங்கரு அதனால அவர் பேரு நாயுடு பேரை சொல்லணுங்கிறதுக்கு சொல்லுவாங்க பச்சை தமிழர்களான நாடார்கள் பேரையோ தேவர்கள் பேரையோ கவுண்டர்கள் பேரையோ வன்னியர் பேரையோ பறையர்கள் பேரையோ தேவேந்திர பிள்ளைகளர் பேரையோ பயன்படுத்துறதுக்கு இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி தயங்குறது ஏன்னு தெரியல யாராக இருந்தாலும் அவர்களுடைய கெஜெட்ல என்ன பேர் இருக்கோ அதை தானே பயன்படுத்தலாம் இவங்க வந்து நாரின்னு வைக்கிறாங்க நடுவில் ஒரு டா போட்டா என்ன விஷயம் நாராயணன் போட்டா முடிஞ்சு போச்சு ஒரு எழுத்து தான் சேர்க்கணும் அதை கூட சேர்க்கறதுக்கு இவங்க தயங்குறாங்க அது அவர்கிட்ட தான் போய் கேட்கணும் தனியார் பல்கலைக்கழக சட்டம் கொண்டு வந்து அதாவது அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரியமான பல்கலைக்கழகம் பெருந்தினர் காமராஜர் பெயரலாமையில் உள்ள மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அந்த காமராஜரைய பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்றைய முதல்வர் அதிமுகவுடைய நிறுவன தலைவர் பிரச்சனை நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் ஆனால் இன்றைக்கு அங்க உள்ள சூழல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க சிறப்பு கல்வி திட்டன்னு கொண்டு வந்து அங்க உள்ள பேராசிரியர்களுக்கோ வேலை செய்கிறவர்களுக்கோ சம்பளம் கூட கொடுக்காம கிட்டத்தட்ட ஆறு மாசம் இழுத்தடிச்சு அந்த பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் முக்கியமான தமிழ் பல பல்கலைக்கழகங்களையும் மூடுவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் நான் நாம் தமிழருடைய தர ஒருங்கிழைப்பர் அண்ணன் சீமான் கூட அதை கண்டித்து அறிக்கை கொடுத்துருந்தாங்க தொடர்ந்து பொதுவான ஆட்கள் நிறைய பேர் அதுக்கான பதில எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடங்களே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல நீங்க மூடுறீங்க அதுக்கு காரணம்னு கேட்டா மாணவர்களே வர்றதில்லை அப்படின்னு சொல்றீங்க அப்போ தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிக்கூடங்களை ஏன் அரசு உடைமை ஆக்க கூடாது தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிக்கூடங்களை அரசு உடைமை ஆக்கிவிட்டால் இந்த பிரச்சனை வராதில்லை அதை செய்யாம இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு எல்கேஜிக்கு ஒரு லட்ச ரூபா கொள்ளைக்கூடிய அளவிற்கு கல்வி கொள்ளைய உருவாக்கி ஊக்கப்படுத்தி அவர்களை வச்சு அரசியல் பண்றதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழக அரசு பொதுவாக ஒரு ஜாதிக்கு ஒரு நீதிங்கிற மாதிரி பேசக்கூடாது ஜிடி நாயுடுங்கிற பேரை வந்து சூட்டக்கூடிய தமிழக அரசு சங்கரலிங்கனார் சங்கரலிங்கனார் என்று சூட்டாம சங்கரலிங்க என்று சூட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல பார்வை காமராஜர் பல்கலைக்கழகமா இருக்கட்டும் எந்த பல்கலைக்கழகமா இருக்கட்டும் எதா இருந்தாலும் அதை வந்து மூடுவதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது அது தொடர்ந்து செயல்பட வேண்டும் ஆசிரியர் பெருமக்களுக்குரிய சம்பள நிலுவைத் தொகைகளை உடனடியாக வழங்க வேண்டும் நன்றி நன்றி